நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா டயகாஸ்ட் சொல்லுவாங்க. அதாவது சின்ன ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் டைப் காரு. இந்த இது வந்து நம்ம டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாடலும் இதுவும் தான் பார்க்க போறோம். இது வந்து கீ செயின் மாடல் காரு. இது ரெண்டோட ப்ரைஸ் தான் வீடியோ கடைசியில் நான் சொல்றேன். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்காவாக இருக்குது. ரெண்டு டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். அது போக முன்னாடி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா இதை வந்து இழுத்து விட்டா லைட்டிங் வரும், அப்புறம் சவுண்டு லைட்டாக கேட்கும். கார் முக்கியமாக வந்து ஸ்டாக் அவ்வளோவா இல்லை, இந்த ஒன்றே ஒன்று தான் இருக்குது. வேணா வாங்கிக்கோங்க. இது வாங்கி வச்சோம்னா செம்ம லுக்காக இருக்கும், ஒரு சும்மா ராயல் லுக்காகவே இருக்கும். அதுபோல் நான் சொன்ன மாதிரி கீழே இப்படி இழுத்து விட்டோம்னா சவுண்ட் உங்களுக்கு கேட்கும். இது கேட்குதா? நல்லா இருக்குங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற இது பார்த்தீங்கன்னா இந்த மெட்டல் கீ செயின் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா தகரத்து மாதிரி இருக்கும். தகர மாதிரி ஒரு மெட்டீரியல் உங்களுக்கு செஞ்சுருப்பாங்க. இதை நம்ம இழுத்து விட்டோம்னா முன்னாடி போகும், இந்த மாதிரி போகும். இதோட ப்ரைஸ் வந்து 300 ரூபா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்டோட ரேட் வந்து 40 ரூபா. நீங்கள் மொத்தமாக ஒரு 5 பீஸும் சேர்த்து வாங்கினீங்கன்னா சும்மா 190 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஒரு 10 ரூபா வேணா லெஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து கொஞ்ச நாளைக்கு தான், தயவுசெய்து வாங்கிக்கோங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ், thank you for வாட்சிங். வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you very much.